ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, சென்னையில் இருக்கக்கூடிய காசிமேடு துறைமுகத்துக்கு தான் போகிறோம். எதுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால், அங்கே சில படகுகளை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படகுகளை பார்த்து அது சம்மந்தமான சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறதுக்கு தான் அந்த இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுடைய மொபைலில் ஐக்கானில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் என்னுடைய நண்பனும் காசிமேடு பகுதிக்கு ஒரு வேலையாக போகும் பொழுது இந்த காசிமேடு துறைமுகத்தை பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் அந்த துறைமுகத்துக்குள்ளே நம்ம வண்டியை விட்டோம். அங்கே உள்ளே போகும் பொழுது நிறைய மீன்பிடி படகுகள், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான படகுகளை வந்து நம்ம அங்கே பார்த்தோம். அதனுடைய காட்சிகளே ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கும் பொழுது அங்கே கப்பல் கட்டக்கூடிய பணி, அதான் கப்பல்னு சொன்னால் மீன்பிடி படகுகள் இருக்குல்ல, மீன்பிடி படகுகளையே ரொம்ப பெரிய ஒரு படகுகளை கட்டக்கூடிய அந்த பணிகள் வந்து நடந்துச்சு. இதை பார்க்கும்பொழுது நமக்கு என்ன சிந்தனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால், திருக்குர்ஆனில் வந்து இறைவன் வந்து நோவா அப்படின்னு சொல்லக்கூடிய நூஹ் நபிக்கு வந்து கட்டளைப்படுவான். நீங்கள் வந்து உடனடியாக கப்பலை கட்டுங்க, கப்பலை கட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் கால்நடைகளையும் அதில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவான். அந்த நினைவுகள், அந்த சிந்தனைகள் தான் அந்த கப்பலை பார்க்கும்பொழுது வந்துச்சு. ஏன்னு சொன்னால், சாதாரண மீன்பிடி படகுகளை கட்டுறதுக்கே நீண்ட நாட்கள் எடுத்து அதை ஒவ்வொன்றையும் சிறப்பான முறையில் வந்து செய்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு மிக சிறப்பான முறையில் அதை கட்டும் பொழுது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கக்கூடிய அடுக்குமாடி க கட்டிடங்கள் அமையக்கூடிய கப்பல்களை வந்து எந்த அளவுக்கு அவங்க பிரம்மாண்டமாக கட்டியிருப்பாங்க, எத்தனை நாட்கள் அதுக்கு பிடிச்சிருக்கும், எத்தனை பணியாளர்களை வச்சு அதை செஞ்சுருப்பாங்க.
இதான் காசிமேடு.
இத்தனைக்கு மேலாக அந்த கப்பல் வந்து தண்ணியில் போகுதுன்னு சொன்னால் இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமான ஆச்சரியமான ஒரு விஷயங்களாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் அந்த கப்பலை கட்டக்கூடிய அந்த பணிகளை பார்க்கும் பொழுது அப்படியே ஒரு கணம் நம்ம ஆச்சரியத்தில் இருந்துட்டோம். ஏன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளைவுட்டு, ரெண்டாவது வந்து இரும்புனால தான் வந்து இது பண்ணுறாங்க. இது வந்து தண்ணியில் மிதக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்பது மிக சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது இறைவனுடைய வல்லமையும் இறைவனுடைய ஆற்றல்களும் நம்முடைய நினைவுக்கு வருது. ஸோ இந்த சிந்தனைகளோடு நாம் அந்த இடத்துல நாம் விடைபெற்றோம். நீங்கள் இது மாதிரி காசிமேடு பகுதிக்கோ அல்லது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கோ போயிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த அனுபவங்களை நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.